இந்த வருடம் ஆரம்பித்து அரை வருடம் முடிந்து விட்டது. முதல் ஆறு மாதங்கள் நிறைவடைந்து விட்டது. இந்த ஆறு மாதங்களில் எந்தெந்த தமிழ் படங்கள் எந்தெந்த படத்தை பிடிச்சிருக்கு, எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். top ten லிஸ்ட்டை தான் இப்போ நம்ம அதில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பத்தாவது இடத்துல என்ன படம் என்றால் நம்ம சூரி நடித்த ஒரு படம், வெற்றி படம், ஐம்பத்தி ஐந்து கோடி வசூலான ஒரு படம் மாமன். ஐம்பத்தஞ்சு கோடியை இந்த படம் வசூல் பெற்றிருக்குது. ஒன்பதாவது இடத்துல சுந்தர் சி இயக்கத்தில் விஷால், சந்தானம், வரலட்சுமி, அஞ்சலி மற்றும் பலர் நடித்த பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இந்த வருடம் ரிலீஸ் ஆகி பொங்கலுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அறுபத்தி ரெண்டு கோடியை வந்து இந்த படம் வசூல் பண்ணியிருக்குது. எட்டாவது இடத்துல வந்து வீரதீர சூரன். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு கோடியை வசூல் பண்ணியிருக்கு. சியான் விக்ரம், எஸ் ஜே சூர்யா இன்னும் பல பேர், மிகப்பெரிய ஒரு கூட்டணி. ஆனால் எதிர்பார்ப்பு ஏமாற்றமாகிவிட்டது. வெறும் அறுபத்தி எட்டு கோடி தான் இந்த படம் வசூல் செய்தது. ஏழாவது இடத்தில் என்ற படம் என்றால் நம்ம சசிகுமார் ஐயா நம்ம நடிப்பில் வந்த படம், எல்லாரும் இப்போ கொண்டாடிட்டு இருக்க ஒரு படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவந்த் அவர் இயக்கத்தில் உருவான படம். இப்போ இந்த படம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும் அப்படி இல்லாமல் வேர்ல்டு வைடாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ வேர்ல்டு வைடாக இந்த படம் எண்பத்தஞ்சு கோடியை வசூல் பண்ணியிருக்கு. ஆறாவது இடத்துல கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா நடித்த படம் retro. பெரும் எதிர்பார்ப்பு, ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவும் கிளம்புச்சு. இந்த படம் தொண்ணூற்றி ஏழு கோடியை வசூல் பண்ணியிருக்கு. ஐந்தாவது இடத்துல maniratnam இயக்கத்தில் உலகநாயகன் kamalhaasan நடித்த படம். இதுவும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அதே சமயத்தில் ஆடியன்ஸை என்ன சொல்கிறது, எதிர்பார்ப்பை மிக மிக எதிர்பார்க்கப்பட்ட எதிர்பார்க்க வைத்து ஏமாற்றிய ஒரு படம். இந்த படத்தோட வசூல் வெறும் தொண்ணூற்றி எட்டு கோடி தான் வந்திருக்கு. அடுத்ததா நான்காவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா kuberaa. சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் வெளிவந்த படம். நூற்றி இருபத்தி ஐந்து கோடியை வேர்ல்டு வைடாக அந்த படம் ரிலீஸ் பண்ணியிருக்கு. தமிழில் இந்த படம் டிசாஸ்டர். தெலுங்குல நாகார்ஜுனா ரசிகர்களும் சேகர் கம்முலா ரசிகர்களும் இந்த படத்தை காப்பாற்றிட்டாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய கலெக்ஷன் நூற்றி இருபத்தஞ்சு கோடி. பத்து நாட்கள் ஆகுது, இன்னும் இந்த படம் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியாக வேண்டும். மூன்றாவது இடத்துல என்ன படம் என்றால் நம்ம மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் நடிப்பில் வெளிவந்த vidaamuyarchi படம். நெகட்டிவ் ரிசல்ட்டு, படம் சொதப்பல், ஆடியன்ஸ் வந்து ரொம்பவே நொந்து நூலானாங்க அப்படிங்கிற விமர்சனம். இன்னொரு பக்கம் அஜித் ரொம்ப சட்டிலாக நடிச்சிருக்காரியா, நல்ல நடிப்பை வெளிப்படுத்திக்காரியா அப்படி ஒரு பக்கம் பாசிட்டிவான ரிசல்ட். ஓவராலாக இந்த படம் நூற்றி முப்பத்தி எட்டு கோடியை வந்து வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இரண்டாவது இடத்துல மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், இந்த வருடத்தோட பிளாக் பஸ்டர்னு சொல்லலாம், நம்ம பிரதீப் ரங்கநாதன் அஸ்வத் மாரிமுத்து கூட்டணி வெளிவந்த dragon நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடியை வசூல் பண்ணி மாஸ் ஹிட் அடிச்சிருக்கு இந்த படம்.
நம்பர் ஒன் இடத்துல வந்து good bad ugly. இந்த படம் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார் நடிப்பில் வெளியே வந்த படம். இந்த படம் வந்து விமர்சகர்கள் கழுவி கழுவி ஊற்றினாலும் அவங்க ஃபேன்ஸுக்கான ஒரு படம் அப்படிங்கிறால பெரும் வெற்றி அடைந்தது. இரநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடியை இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ இதுதான் கோலிவுட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் முதல் ஆறு மாதத்தில் கலெக்ஷனான top 10 படங்கள். இதில் வெற்றி படங்கள் இருக்குது, தோல்வி படங்கள் இருக்குது. போன வருடம் எப்படி என்ன சொல்கிறது, பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கங்குவா, ஒரு இந்தியன் டூ, ஒரு வேட்டையன், ஒரு லால் சலாம், இன்னும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கோட் முதலான படங்கள் கொண்டு எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தவறிவிட்டன. கோட் படம் மிகப்பெரிய கலெக்ஷன் ஆனாலும் கூட எதிர்பார்ப்பை நிறைவேற்றலை. அது கிட்டத்தட்ட குட் பேட் அக்லியும் அதே மாதிரி தான் வச்சுங்களேன். ஸோ போன வருடம் மாதிரியே தான் இந்த வருடமும் நிலைமை அப்படியே இருக்குது. ஸோ இந்த நிலைமை அடுத்த ஆறு மாதங்களில் மாறுமா? இப்போ இந்த ஆறு மாதங்கள்லேயே படங்கள் நம்ம ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டிருந்தோம். coolie ஆகட்டும், சர்தார் டூ ஆகட்டும், நம்ம கருப்பு சூர்யாவோட படமாகட்டும், இப்படி பல படங்கள் வரிசை கட்டி நிற்கிது. அந்த படங்கள் தமிழ் சினிமாவின் என்ன சொல்கிறது, இப்போ இருக்கிற அந்த ஒரு இறக்கத்தை சரி பண்ணி மேலேற்றுமா, இல்லை இந்த படங்கள் மாதிரியே போன வருடம் எப்படி மிகப்பெரிய சொதப்பலாம் இருந்துச்சு அதே மாதிரியே அடுத்த ஆறு மாதமும் சொதப்பலாகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் இந்த top 10 படங்களில் உங்களுக்கு இந்த இடம் இந்த படத்துக்கு தான், இந்த படம் இந்த இடத்துக்கு தான், ஏதாவது இதில் ஏதாவது மாறுதல் இருக்கா, எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் தெளிவாக சொல்லுங்கள்.